வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, சார் நான் ATM card apply பண்ணியிருக்கேன், அந்த ATM card எப்போ சார் எனக்கு வரும் அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் கேள்வி கேட்குறாங்க. ATM card எப்போ வரும்ன்ட்டு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும். ஒன்று சென்னையிலேருந்து வரும் ஒரு கார்டு, சிலவங்களுக்கு மும்பையிலேருந்து வரும், சிலவங்களுக்கு இன்னொரு இடத்துலேருந்து வரும். அதனால் இத்தனை நாளுக்குள்ளே வரும், இத்தனாம் தேதி வரும், அதில் இத்தனை நாளுக்குள்ளே வரும்ன்ட்டு நம்ம கண்டிப்பாக எதுவும் சொல்ல முடியாது. நம்மளை அப்ளை பண்ணிட்டா அவங்க கண்டிப்பாக அனுப்பிச்சிருவாங்க, அதில் உங்களுக்கு சந்தேகம் வேணாம். சுமாராக எத்தனை நாள் வரும்னா, சுமாராக ஒரு 15 நாள், 2 வீக்ஸ் ஆகும், 10 டேஸ் ஆகும். 10 டேஸ்க்குள்ளே எப்படியும் அவங்க உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்து 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கார்டு வந்துடும். சில பேங்க்கில் அவங்க கார்டு டெஸ்பேச் பண்ணோடனே உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருவாங்க, இது மாதிரி உங்களுக்கு கார்டு டெஸ்பேச் பண்ணிட்டோம், அது வாங்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க, அது அந்த இவங்கக்கிட்ட சொல்லி எழுதி வச்சுருங்க அப்படின்றதுக்காக சொல்லுவாங்க. சில பேங்க்கில் மெசேஜ் எதுவும் வராது, அம்பாடு கார்டு அனுப்பிச்சிருவாங்க. நம்ம பார்த்து வாங்கிக்க வேண்டியதுதான். அது எங்கேயுமே போகாது, எப்படியும் மிஸ் ஆகாது, அவங்கக்கிட்ட தான் கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு டைம் வச்சுருப்பாங்க, அது கூட பர்மனெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரே பேங்க்கு சிலவங்களுக்கு கார்டு 10 நாள்லேயே அனுப்பிச்சிடும், சிலவங்களுக்கு ஒரு வாரத்துலேயே கூட அனுப்பிச்சிடும், சிலவங்களுக்கு லேட் ஆகிறது உண்டு. அதனால் ATM card பொறுத்தவரையிலும் இத்தனை நாளில் தான் வரும், இத்தனை நாளில் இத்தனாந்தேதி உங்களுக்கு ATM card கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சிலவங்க மெசேஜ் கொடுக்கும், சில பேங்க்கு மெசேஜ் கொடுப்பாங்க, சில பேங்க்கு மெசேஜை கொடுக்க மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் இதை பற்றி கேட்குறதுனால தான் நான் இந்த வீடியோ பண்ணேன். நிறைய பேர் கேட்குறாங்க, அப்ளை பண்ணிட்டேன் சார், இன்னும் வரல, 10 நாள் ஆச்சு சார் இன்னும் வரல. சிலவங்க 2 நாள் ஆச்சு சார் இன்னும் வரலன்னு கேள்வி கேட்குறவங்க கூட இருக்கிறாங்க. 2 நாள் எப்படிங்க ஒரு ATM card வரும்? 2 நாளில் வருங்களா? 2 நாள் எல்லாம் ATM card வராது. குறைஞ்சது 1 வீக் 10 டேஸ் ஆகும். ஸோ அத்தனை நாள் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.